பகை என்பது மனிதருக்கு வந்துவிட்டால், பிறரை பற்றிய குரோதம் என்பது மனித உள்ளத்தில் ஏற்பட்டு விட்டால் அது உண்டாக்கக்கூடிய விளைவுகள் இருக்கிறதே ஆபத்தானது, கடுமையானது, சாதாரணமானது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஷைத்தானுடைய பிரதானமான வேலையை என்னன்னு சொன்னமா, பிரதானமான வேலையை இன்னமா யுரீது ஷைத்தான் யூகியா பைனக்குமுல் அதாவத வல் பக்தா. ஷைத்தானுடைய அசல் வேலையை என்னன்னு சொன்னா உங்களுக்கு மத்தியில் பகைமை உண்டாக்க பார்ப்பான், உங்களுக்கு மத்தியிலே கோபத்தை உண்டாக்க பார்ப்பான். பில் ஹம்ரி வல் மைசிர், அவன் மதுவின் வழியாக, சூதாட்டத்தின் வழியாக, உலகத்தில் சில சில காரணங்கள், அதற்கு மிகுதியான பிரதானமான காரணங்கள், அவைகளை எல்லாம் கொண்டு ஷைத்தானுடைய அடிப்படையான வேலை என்னன்னு சொன்னா உங்களுக்கு மத்தியிலே பகைமையை, விரோதத்தை உண்டாக்குவதற்கு பார்ப்பான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். பகை ஏன் உண்டாகுது, விரோதம் ஏன் உண்டாகுது, கோபம் உண்டாகிறதுக்கு பிரதான காரணமான காரணம் என்னன்னு சொன்னா முதல்ல ஈகோ. நான் யாரு அப்படிங்கிற மாதிரி மனித உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ஈகோ. அது தமிழ் எப்படின்னு சொல்றது இல்லை, ஈகோன்னு சொல்றாங்க இல்லையா, தாங்கிற ஒரு கெத்து, ஒரு எண்ணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை. அதில் சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா இடத்துல சில பேர் வந்து ஒரு காரியத்தை குறித்து ஆலோசனை கேட்டார்கள். சித்திகள்லான்னு சொன்னாங்க, இப்படி செய்யலாமே அப்படின்னு சொன்னாங்க. எதானாலும் ஒரு வார்த்தை அதற்கு உமர் ரலியல்லாஹு இடத்துல கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தவங்களுக்கு உண்டான பிரச்சனைக்கான தீர்வையும் சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு இடத்துல ஒரு வார்த்தை கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க. வந்த ஆட்கள்ல சில பேர் சொன்னாங்கன்னா, அல் ஹலீஃபத்து அந்த முழுவர், ஹலீஃபா யாரு, நீங்களா அவங்களான்னு கேட்டாங்க. அமீருல் முஃமினீன் யார், அல் ஹலீஃபத்து அந்த முகுவ, ஹலீஃபா நீங்களா அவங்களான்னு கேட்டாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு நான் சித்திக் அக்பர் சொன்னாங்களாம், அவர் சொன்னான்னு சொன்னதுதான். இவங்க போனாங்க, ஹஜ்ரத் சித்திக் அக்பரோட யோசனைக்கு மாத்தமா அவங்க சொன்னாங்க, இப்படி இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னாங்க. சித்திக் அக்பர் சொன்னாங்கன்னா சரி அப்படியே செய்யுங்க. என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க, நீங்க தானே ஹலீஃபான்னு சொன்னாங்களா. இவங்கள்ட்ட அந்த ஈகோ உண்டாக்க பார்த்தாங்க. ஆனால் அவங்க சொன்ன பிறகு எனக்கு அது நல்லதுன்னு படுது, அதனால தாராளமா அதை செய்யலாம், அதை செய்யலாம் சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்கன்னா, அருமையானவர்களே, இப்படிப்பட்ட அந்த ஈகோ உருவாகுவதை தனக்கு தானே தடுத்து கொண்டார். என்ன அப்படி பிரதானமா, ஆமா நம்ம தான் ஹலீஃபா, நான் தான் அப்படி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சரின்னு மனசுல பட்டுது, அவங்க சொன்னது சரின்னு படுதுன்னா அதற்கு இறங்கி செல்வதைத்தான் பிரதானமாக உயர்வானதாக கருதினார்கள் நன்மை. அருமையானவர்களே, அதே மாதிரி தப்பெண்ணம், பிறரை பற்றிய தப்பான ஒரு எண்ணங்கள் மனதிலே உண்டாகிவிட்டது என்று சொன்னால் அதுவும் பகைமைக்கும் கோபத்திற்கும் விரோதத்திற்கும் காரணமாய். தப்பெண்ணத்தை போக்குறதுக்கு உண்டான முயற்சி பண்ணணுமே தவிர அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களை வளர்த்து கொண்டே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை. அது மாதிரி சுயநலம், ஆஹ் அந்த குடும்பத்துல அப்படித்தான் செய்வாங்க, அவன் அப்படித்தான் செய்வான், அவன் குணமே அப்படித்தான் அப்படின்னு மனதில் நமக்கு நாமே ஒரு தப்பெண்ணத்தை உருவாக்கி கொள்வது, இது ஒரு மூமினுடைய பண்பல்ல, ஒரு ஈமானுடைய நிலையில் உள்ள ஒருவருடைய பண்பல்ல. உண்மையானவர்களே, அது மாதிரி வந்து சுயநலம், தனக்கு இப்படி ஒரு சுயநலத்தின் காரணத்தினாலும் கூட பிறர் மீது பகை ஏற்படலாம் என்று பார்க்க மாதிரி இப்படிப்பட்ட ஒரு நிலைகள் எல்லாம் இந்த பகை என்பது வெளியிலிருந்து வருகிறது என்பது மாத்திரமல்ல. இன்னைக்கு யார் நமக்கு பகைவர்கள் அப்படி தெரியும். உலகத்துல உதாரணமா பெரிய பெரிய நிலை இருப்பது கட்சியில கூட வேலை வேலை செய்யறாங்க. கடும் பகை, முஸ்லிம்களின் மீது கடும் பகை. ஆஹ் நான் தாயின் வழியாக பிறந்த மாதிரி தெரியல, பரமாத்மாவே என்னை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்த தூதர்கிறான். அதனால இப்ப அப்படிப்பட்ட ஒரு பகை இஸ்லாத்தின் மீது முஸ்லிம்களின் மீது உள்ள பகையை கொண்டு என்னவெல்லாம் சொல்லணுங்கிற ஒரு நிலை வெளியிலிருந்து பகை வர்ற மாதிரியே குடும்பத்திலிருந்தும் உள்ளிலிருந்தும் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்திலையா குற்றம் பார்த்துக்கிட்டு இருந்தான்னு வைங்க, சுற்றத்தை பேண முடியாது, உறவுகளை பேண முடியாது. அதனால நம்முடைய குடும்பம் முதல் சமூகத்தினுடைய பல நிலைகள் வரை சைத்தான் இந்த உலகத்தில் உண்டாக்க பார்ப்பது முயற்சிப்பது பகைமையைத்தான். அதை களைவதற்குண்டான ஒரு காரியத்துல நாம என்ன செய்யணும், நாம கொஞ்சம் இறங்கி போயிடணும். அந்த காரியத்தை இந்த காரியத்தை நாம கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்விட்டால் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான், மகிழ்ச்சி அடைகிறான் என்பதைத்தான் குர்ஆன் ஷரீஃபும் ஹதீஸும் நமக்கு சொல்கிறது. குதில் அஃப்வ வஅ்முர் பில் உர்ஃப் வஅரித் அனில் ஜாஹிலீன். மன்னிப்பை தேர்ந்தெடுங்கள், நல்ல காரியத்தை நீங்கள் ஏவுங்கள். அது மாதிரி ஜாகிலீன்கள், அறியாதவர்கள், அறியாம ஒரு காரியத்தை செய்துட்டு இருக்கிறாருன்னா அதை கண்டுக்கிறாதீங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் தஆலா கொடூரமான மனித சமூகத்திற்கு செய்த முதல் எச்சரிக்கையான இந்த பகை மனித உள்ளத்தில் வளர்ந்தால் நம்முடைய நிம்மதி போயிடும். முதல்ல நம்முடைய நிம்மதி போய்விடும். குரோதங்கள் வளர்ந்து கொண்டு இருக்க தேவையில்லாத ஒரு நிலைகள் எல்லாம் மனதில் ஏற்பட்டு கொண்டே தீய விளைவுகள் உண்டாகி கொண்டிருக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள்வானாக. யாரின் மீதும் பகை கொண்டு நடக்காமல் எல்லோரையும் அன்போடும் நேசத்தோடும் நாம் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுவது என்பது ஒரு முஃமின்களுடைய சிறந்த பண்பு. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதாவிலே சொன்னார்களே, ஹஜ்ஜத்துல் வதாவிலே ஸல்லல்லாஹு சொன்னார்கள், யாரின் மீதும் தனக்கு பகை இல்லை, யாராவது என் மீது ஏதாவது குறை இருந்தா நீங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய மனித தன்மையினுடைய உச்சமான ஒரு நிலை. அதனால நாம யாரின் மீதும் பகை கொண்டு நடக்கக்கூடாது. அந்த காரியத்தை சீராக்குவதற்குண்டான முயற்சியிலே நாம் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த நல்லெண்ணங்களை நமக்கு தந்தருள் புரிவானாக. தேவையில்லாத ஈகோ, பெருமை, அப்படிப்பட்ட ஒரு நிலைகளை விட்டு வந்தால் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. மார்க்கம் குர்ஆன் ஷரீஃபின் ஹதீஸின் வழியாக என்னென்ன நற்குணங்களை எல்லாம் சொல்லி தந்திருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்து நடந்து வாழ்ந்து நீர் உலகத்தில் வெற்றி பெறக்கூடிய சாலிஹீன்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திகி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.